இன்றைக்கி பாருங்கள், நம்ம சேலம் இளம்பிள்ளை ரூபிகா டெக்ஸ்டைலில் ஒரு சூப்பரான தீபாவளி கலெக்ஷன் வந்திருக்குங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு 460 ரூபா தான். இதில் ஒரு 12 கலர் வந்திருக்குங்க. அது என்ன சேரீ, என்ன டிசைன் என்னன்னு பார்க்கலாம் அந்த முழு வீடியோவில். இது தாங்க காதி காட்டன்லேயே ஒரு மாதிரி கலம்கரி டிசைன் போட்ட மாதிரி பிரிண்ட் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது வந்து நம்ம போயிருமா அப்படின்னு நினைக்க வேணாங்க. ஒரு 10 தடவை வாஷ் பண்ணலாம், அந்த அளவுக்கு இது வந்து குவாலிட்டியாக இருக்கக்கூடியது தான். அவ்வளோ சீக்கிரம் போகாது. 460 ரூபா தாங்க இதனோட ரேட்டு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த டிசைனே பாருங்கள், சூப்பராக நம்ம அப்படியே எம்ப்ராய்டிங் மாதிரி டிசைன் கொடுத்துருக்கோம் பார்டரில் எல்லாமே. ப்ளவுஸ் வந்து நம்ம எத்தனை மீட்டருன்னு கேட்குறீங்க, 6.20 வருதுங்க. ரன்னிங் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. கண்டிப்பாக இது வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலரும் நம்ம இந்த முழு வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க, கலருக்கு 5 5 சேரீ வந்திருக்குங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க எந்த கலர் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்தது க்ரீன் கலர் பார்த்தோம் பாருங்கள். இப்போ ரெட் கலரில் வந்திருக்கு. 460 ரூபா மட்டும்தாங்க. இது வந்து வெயிட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்குறேன். இதனோட வெயிட்டு வந்து 600 கிராம் வருதுங்க வெயிட்டு உங்களுக்கு, சாரியோட வெயிட்டு. உங்களுக்கு வேணுங்கிறவங்க க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பராக அந்த சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கு பாருங்கள். கலம்கரி டிசைன் கேட்போம்ல, அந்த டிசைனில் வந்திருக்கு. 460 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் கண்டிப்பாக வரும். நாம் வந்து சாரீ ஆஃபரில் போடுறதுனால எல்லா வீடியோலுமே ஷிப்பிங் சொல்லலைங்கிறத சொல்கிறீங்க. கண்டிப்பாக நம்ம போடுற வீடியோவிலேருந்து எல்லா சாரிக்குமே ஷிப்பிங் உண்டுங்க. நம்ம வந்து சாரீ ஆஃபர் ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் அந்த ஷிப்பிங் சார்ஜ் நம்ம உங்ககிட்ட நம்ம கேட்குறோம். அது ஏன்னா ஷிப்பிங்னா கொரியரில் நம்ம வந்து அமௌண்ட் கட்டி அனுப்புறதுனால தான் அந்த ஷிப்பிங் சார்ஜ். பாருங்கள், ரெட் கலருக்கு சூப்பரான இந்த டிசைன் தானுங்க சூப்பராக வந்திருக்கு. சாரீ ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க பார்டருக்கு. பாருங்கள், முந்தியில் ஒரு மாதிரி சூப்பராக அந்த டிசைன் கொடுத்துருக்கு பாருங்கள். இதனோட ரேட்டு 460 ரூபா மட்டும்தாங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஆஃபீஸ் வேர், கோயிலில் டெய்லி வேர் பண்ணுறதுக்கு எல்லாமே கண்டிப்பாக அந்த சாரீ நல்லாயிருக்கும். உங்களுக்கு நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். அளவு இந்த உயரம் எல்லாமே லென்த்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஒவ்வொரு கலரும் 5 சாரீ வந்திருக்கு. கண்டிப்பாக இது வேணுங்கிறவங்க நம்ம ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டாக் போட்டிருக்கோம். கலருக்கு 5 5 பீஸ் மட்டும். உங்களுக்கு மறுபடியும் இந்த சாரீ வேணும் அப்படின்னா நம்ம மறுபடியும் ஆர்டர் பண்ணி நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், சூப்பரான கலர் காம்பினேஷன் லேவண்டர் கலரில் வந்திருக்கு. 460 ரூபா மட்டும்தாங்க அதனோட ரேட்டு. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். பெரும்பாலும் அமௌண்ட்டு போட்டுட்டு கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட்டு அனுப்புங்க. இல்லை ஒரு ஃபோன்லேருந்து அனுப்ப தெரியல அப்படின்னா இன்னொரு ஃபோன் மூலியமானாவது அது ஃபோட்டோ எடுத்து நமக்கு அனுப்புங்க. ஸ்க்ரீன்ஷாட் வந்தால் மட்டும்தான் நம்ம கொரியர் பேக் பண்ண முடியும். நிறையா பேர்த்துக்கு அந்த இது உங்களுக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அமௌண்ட்டு போட்டால் ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்புனா மட்டும்தான் கண்டிப்பாக நம்ம கொரியர் பேக் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், சாரீ ஒரு லேவண்டர் கலர் தான். ப்ளவுஸ் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு ப்ளைனாக தான் வரும். ப்ளவுஸ் வேணும் ஒர்க் அப்படியே வேர் பண்ணிக்கலாம்னாலும் வேர் பண்ணிக்கலாம். நம்ம ரன்னிங்காக தான் வருது, ஒரே கலராக, கான்ட்ராஸ்டே கிடையாதுங்க. சாரீ ஃபுல்லாகவே சிங்கிள் கலர் தான். அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் தான் சூப்பராக கொடுத்துருக்கு பாருங்கள். இதுதாங்க இதனோட டிசைனை. சாரீ ஃபுல்லாகவே நம்ம கொடுத்துருக்காங்க. 460 ரூபா மட்டும்தான் அதனோட ரேட்டு. நம்ம இதில் இருக்க 12 கலருமே நான் அந்த முழு வீடியோவில் நம்ம ஓப்பன் பண்ணி காட்டிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இதில் எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நம்ம கொரியர் புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நாகப்பழ கலர், ஒயின் கலர்னு சொல்லுவோம். இந்த ஒரு சூப்பரான கலர் பாருங்கள்.
இதனோட டிசைன் தாங்க இதுக்கு வேறு லெவலே வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கலம்கரி டிசைனுங்கிறது. இந்த மாதிரி தான் வரும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் கொடுத்துருவோம். நம்ம உள் சுத்துக்கு மட்டும் கொஞ்சம் தூரம் அந்த டிசைன் வராது, கொஞ்சம் ப்ளைனாக வரும். மீதி சாரீ எல்லாமே உங்களுக்கு அந்த டிசைன் இருக்கும். இதுதாங்க உள்ளே இவ்வளோ தூரத்துக்கு ப்ளவுஸ்லேருந்து கொஞ்சம் உள் சுத்து வரையிலுமே உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும். மீதி எல்லா இடமே உங்களுக்கு இந்த கலம்கரி டிசைன் வந்துடும். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து சாம்பாஸ் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நாளைக்கு வரும். இந்த பிரிண்ட் போகுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது ரொம்ப நாளைக்கு உழைக்கக்கூடிய சாரீ தான். காதி காட்டன் சொல்லலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. இதனோட சாஃப்ட்டு பார்த்தா காதி காட்டன் டைப்பில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. வெயிட் இல்லாமல் தான் இருக்குது பாருங்கள். சூப்பரான கலர். இது வந்து நம்ம சினேகா க்ரீன் சொல்லுவோம் நிறையா. உங்களுக்கு இது என்ன கலருங்கிறத நீங்கள் கூட பார்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான கலர் காம்பினேஷன். ஒவ்வொரு கலருமே அழகாக வந்திருக்கு. சிங்கிள் கலர் தாங்க, கான்ட்ராஸ்ட் எதுவுமே இல்லாமல் வந்திருக்கு. இது நார்மலாக வாஷ் பண்ணக்கூடிய சாரீ தான். இது பாருங்கள், சூப்பரான ஒரு மாதிரி மயில் கலர் இல்லாமல் அழகான காம்பினேஷனில் வந்திருக்கு. நமக்கு இந்த எம்ப்ராய்டிங் டிசைன் தாங்க சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது முந்தியில் பாருங்கள், இந்த ஒரு பூ டிசைன் மாதிரி ஒரு குஞ்சம் கொடுத்துருக்காங்க, அழகாக வந்திருக்கு. நம்ம ரெகுலராக பார்க்குற முடி போடுற மாதிரி இல்லாமல் இது ஒரு மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். இந்த இதில் லைன்ஸ் ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் தான் வந்திருக்கு. எல்லா கலருக்குமே அந்த ஒயிட் கலரில் தான் வந்திருக்கு. இதனோட ரேட்டு 460 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் கண்டிப்பாக இருக்குது. நம்ம வீடியோவில் ஷிப்பிங் சொல்லலைன்னு சொல்கிறீங்க. நம்ம வீடியோவில் எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம ஷிப்பிங் சார்ஜோடு தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். பாருங்கள், சாரியோட கலர் காம்பினேஷன் எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து ஒரு மாதிரி குங்கும கலர்னு சொல்லலாம். சூப்பரான கலர் காம்பினேஷன் பாருங்கள். உங்களுக்கு இதில் எந்த கலர் வேணும் அப்படிங்கிறத உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒவ்வொரு கலருக்கும் 5 பீஸ் தான் ஸ்டாக் வந்திருக்கு. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், பிளாக் கலர் அழகான கலர் காம்பினேஷன் வந்திருக்கு. ஃபுல்லாகவே சிங்கிள் கலர் பிளாக் கலர் தாங்க சாரீ ஃபுல்லாகவே. டிசைன் பாருங்கள், கலம்காரி டிசைனுங்கிறது ஒயிட் கலரில் தான் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே பிளாக்குக்கு ஒயிட்டு வந்திருக்கு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் வரும். 460 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். நீங்கள் என்ன ஊருங்கிறத வாட்ஸ்அப்லேயே மென்ஷன் பண்ணிடுங்க. எல்லோ கலர் பாருங்கள். நம்ம தீபாவளியோட கலெக்ஷன் பார்த்தா ஸ்டார்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம டெய்லி ஒவ்வொரு நியூ கலெக்ஷனோட நம்ம வீடியோ போடுவோம். நீங்கள் கண்டிப்பாக வேணுங்கிறது வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எந்த சாரீ வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நேர்லேயே ஷாப்புக்கு வந்து வாங்கலாம் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வாங்க. சேலம் இளம்பிள்ளை நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இருந்தே நம்ம கடை ரொம்ப பக்கத்தில் தாங்க. கேவிபி தேட்டர் ரோடுனாவே தெரியும், ரூபிகா டெக்ஸு. பாருங்கள், கிரே கலரில் வந்திருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. கான்ட்ராஸ்டே இல்லாமல் சிங்கிள் கலர் வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த டைப் மாடல் உங்களுக்கு காதி காட்டன் மாதிரி தாங்க இருக்கும். காட்டன் டைப்பு தான். உங்களுக்கு வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து சிமெண்ட் கலர்னு சொல்ல கிரே கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு.
பாருங்கள், பிங்க் கலர் சூப்பரான கலர் உங்களுக்கு. 460 ரூபா. எவ்வளோ கிராண்டான காட்டன் டைப் saree. நம்ம கண்டிப்பாக 500 ரூபாய்க்குள்ளே டெய்லி வேர்க்கு வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இது தீபாவளி ஸ்பெஷல் தாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் போட்டிருக்கோம். இன்னும் அதிக நல்லா நியூ நியூ கலெக்ஷனோடு நம்ம வீடியோவில் வரும். கண்டிப்பாக நீங்கள் டெய்லி வீடியோ பார்த்துட்டு வேணுங்கிற saree order பண்ணி வாங்கிக்கலாம். 460 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் கண்டிப்பாக வருங்க. பாருங்க, ஒரு மாதிரி ப்ளூ கலர் சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. இதுதாங்க saree ஃபுல்லாகவே கலம்கரி டிசைனுங்கிறது இதுதான். துணியோட பேர் என்னென்னா நம்ம காதி காட்டன் ஸ்டைலில் தான் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். இதனோட வெயிட்டு 600 கிராம் வெயிட் அவ்வளோதான் வந்திருக்கு. 660 ரூபா மட்டும்தான். உங்களுக்கு வேணுங்கிறவங்க எந்த கலர் 460 ரூபாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.